வளர்க்க யாரை பத்தி பேசக்கூடாது. No comment please. தலைவா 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 வாழ்க வாழ்க. என் தலைவர் உயிர், உடல் மண்ணுக்கு உயிர் ரஜினிக்கு.
தலைவருக்கே ஜெய் ஜெய், தலைவருக்கே ஜெய். இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இந்த ஸ்டைல் போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
வேர்ல்டு கிங் நடிகர் சூப்பர் ஸ்டாருக்கு 1000 கோடி 12,000 கோடி பண்றாங்க.
ஜெய் ஜெய். ஆமா, சும்மா கதை, சும்மா கதை, சும்மா கதை.
வேலை வெட்டில விட்டுருங்கப்பா தயவு செஞ்சு. நாங்க 650 கோடி அடிச்சிட்டோம். ஜெயிலரு தெளிவா ஒரு ஒரு எக்ஸ்பர்ட், ஒரு ஒரு கியூ, நீ ஒரு ரூபா அந்த ஜெயிலரோட ஒரு ரூபாய் ஆச்சு. எங்களுக்கு அதே சந்தோஷம். அது வந்து வெற்றி ஆகுது. இது எங்க எங்க மேல மேல வெற்றி தலைவா.
இன்னும் மேலும் மேலும் வெற்றி நம்மளுக்கே.
பாலா
வெற்றி சரித்திரம் நம் சூப்பர் ஸ்டார், உலக super star ராஜாதி ராஜா மாமன்னன், ராஜாதி ராஜா மாமன்னன்.
உலக சூப்பர் ஸ்டாருக்கு, world king super ஸ்டாருக்கு, சூப்பர் ஸ்டாருக்கு இந்த அடி. எல்லாரும் தேங்காய் எடுங்கப்பா, ஒரே டைம் அடிக்கலாம். எல்லாரும்
One by one.
தேங்காய் எடுக்காதீங்க. என்ன ஆச்சா?
பம்மல் ரஜினிகுமார் என்ன பார்த்தேன் தலைவர், அவங்க பார்த்தேன் ஒரு பாய்ஸ் பார்த்தேன். பம்மல் ரஜினிகுமார் ரஜினி தீவிர ரசிகர். படம் லால் சலம் ஓட இருந்தா தப்பு இல்லை. தலைவர் யானை இல்லை குதிரை டக்குனு எந்த தலைவர் இருந்தாரு. படம் ஓட சொல்ல தலைவர் லால் சலம் உடம்பு பேசக்கூடாது. எங்க சூப்பர் ஸ்டார் தலைவர் படம் வந்திருக்கு, செம்ம ஹிட்டு, சூப்பர் ஹிட்டு. இந்த படம் வந்தா செம்ம ஹிட்டு. தலைவர் நல்ல மனுஷன் கிடைக்காது. 100 வருஷம் படம் நடிக்கணும், 100 வருஷம் வாழணும், படத்தை நடிச்சுனே இருக்கணும். தலைவர் வருஷத்துக்கு ஒரு படம் தலைவர் நடிக்கணும், நடிக்கணும், நடிக்கணும். நான் வந்து 40 வருஷம் வயசு 57 தலைவர் தீவிர ரசிகர் தலைவர். நான் படம் வந்து ஓடிண்டாங்க தலைவர். அடுத்து லோகேஷ் கனகராஜ், அடுத்து கே சுரேஷ்குமார், அடுத்து சங்கர். படம் எடுத்துனேருங்க. இன்னும் சின்ன பசங்க எல்லாமே என் தலைவர் சூப்பர் எடுங்க. ஒரு 200 கோடி 4 கோடி தலைவர் எடுப்பா, படம் எடுப்பா தலைவர். லால் சலம் ஓடல, டொமேட்டாரு யானையில குதிரை குதிரை தலைவா, குதிரை தலைவா, குதிரை என் தலைவா, குதிரை குதிரை.
ஒருத்தர் 100 தடவை சொன்ன மாதிரி அது 100 இருக்கு டயலாக் இருக்கு. இப்ப இருந்தா நாளைக்கு கிடையாது, இன்னைக்கு நாளைக்கு கிடையாது. அம்மா அப்பா காப்பாத்துங்க, குடும்ப காப்பாற்ற தலை அது வருஷம் வந்தேன். இந்த மாதிரி தஞ்சாவூர் பம்பலக்காடு அம்மா அப்பா காப்பாற்ற அந்த மனுஷன் இவனுக்கு கிடைக்காது. நாளைக்கு என்ன இருப்பாரு சொல்லக்கூடாது. வாழ்க.
எங்க தலைவர் உலகத்துக்கு மகான் கடவுள். இந்த மாதிரி கடவுளை வந்து யாரையும் பார்க்க முடியாது, யாரையும் வெல்ல முடியாது. தெரிஞ்ச வரைக்கும் பேசுறேன், எதுனா தவறா பேசுனா என்ன மன்னிச்சுக்கோங்க. இந்த மாதிரி உலகத்துல இந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் யாரும் கடிக்க முடியாது. இன்று கண்டக்டர், நாலு சூப்பர் ஸ்டார், பேர் ஆயிட்டு சூப்பர் ஸ்டார். அவரோட பேரை வந்துட்டு இன்னைக்கு நடிகனா ஆயிட்டான்னா இந்த மாதிரி உலகத்துல ரெக்கார்டு யாருக்கா கிடைக்காது. இது ஒரு சாதனை. இந்த சாதனை வந்து அந்த பேரனோட ஹீரோவை நினைச்சுதான்னா 5 தலைமுறை ஹீரோ. அது யாருமே நெருங்க முடியாது, நெருங்க கிட்ட வர முடியாது. தயவு செஞ்சு சொல்றேன், சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கெல்லாம் ஆசைப்படாதீங்க. பெங்களூர் கர்நாடகா, பெங்களூர் கர்நாடகா ஃபேன்ஸ் இந்த மாதிரி சந்திரா சாரு ஏன்னா எல்லாரும் இருக்கிறாங்க. யார் பேரும் சொல்றது பேஜாரு. எல்லாம் சேர்ந்து ஒரே நடக்கணும். என்றும் எப்போ நல்லபடிங்கன்னா ஜெயின். பெங்களூர் காமராஜர் ரோடு. நம்ம ஃப்ரெண்டுங்க எல்லாம் ஸ்ரீராம்புரம், ஓகலிபுரம், நடராஜா டீமு, அப்புறம் பாலாஜி டீமு, அப்புறம் கம்னாலி டீமு, முகுந்தா டீமு, மாணிக் பாஷா. சொல்லுங்க பேர் சொல்லுங்க.
பேசிட்டேன்.
அது பேசுறேன்.
மும்பை மும்பை பொம்பை தளபதி
பம்பை தளபதி கேரளா சாரு, உங்க பேர் ரிஷி ராஜேஷ், எல்லாரும் வந்துக்கிற திருச்சூர். இது வந்து மிகப்பெரிய சக்சஸ். இந்த படம் சும்மா இல்ல. இது பேர் சொன்ன அடிக்கிறேன்னாங்க, அடிச்சுட்டாரு அன்னைக்கு ஜெயிலர்ல. யாரும் பேச முடியல, யாரும் ஓட முடியல, இப்படி சுத்துறாங்க. என்ன தலையா அப்படியே ஓடுற அப்படியே ஓடுறாங்க. எல்லாம் பார்த்து பார்த்து செத்து போயிட்டாங்க. தலைவா எங்க இருக்கிற எங்க இருக்கிறன்றாங்க. இந்த மாதிரி உலகத்துல எங்களுக்கு மகான் கடவுள். நான் ஷர்ட் போட்டுங்கிறேன், இல்லைன்னா கூட எங்கன்னா டி ஷர்ட் இருந்தா காலில் கூட வீந்துடலாம். என்ன தலைவா எங்க தலைவா, அது உலக நாங்க தான் கொண்டாடணும். இது ரஜினிக்கு ரசிகருக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். இது வேட்டையன் வந்து மகான் கடவுள் ஈஸ்வரன் சொன்ன, அல்லாஹ் சொன்ன, ஜீசஸ் சொன்ன, எல்லாம் ஆன்மீக கடவுள். ஜெய் ஹிந்த். நம்மளுக்கு தெரியாது. நீ பேசு, நீ பேசு. சொல்ல, பேசு, பேசு.
நாங்க பெங்களூர்ல இருந்து வந்திருக்கிறோம். மாணிக் பாஷா டீம், டைகர் சிவா டீம்ல இருந்து வந்திருக்கிறோம். டைகர் சிவா ஃபேன்ஸ் டீம்ல இருந்து வந்திருக்கிறோம். நம்ம சூப்பர் ஸ்டார் தலைவர் வந்துட்டு வேட்டையன் படம் வெற்றி பெறத்துக்கும் நல்ல முறையில் வந்து சேர்ந்திருக்கிறோம். ஜெயிலர் பார்த்து எல்லாருமே வெயிட் பண்ணிருக்கிறாங்க. இப்போ ஜெயிலர் விட வேட்டையன் படம் ரொம்ப அமோகமா வெற்றி படம். இன்னும் வாங்க, ரொம்ப பயங்கரமான வெற்றி படம் அது படம். தலைவரை பார்த்து எல்லாருமே இந்த வயசுலயே 74 வயசுல தலைவர் 14 வயசு, 14 வயசு பையன் மாதிரி நடிக்கிறாரு.
ஸ்டாருமே இல்ல.
உண்மையில அவர் வந்துட்டு வயசே கிடையாது அவருக்கு. அதே மாதிரி ஒரே நிலவு ஒரே சூரியன், உலகத்துக்கே ஒரே சூப்பர் ஸ்டார் தான்.
எங்க
அவரை தவிர வேற யாரும் சூப்பர் ஸ்டார் கிடையாது. இன்னும் சூப்பர் ஸ்டார் மாதிரி நடிக்கிறதுக்கு பொறுக்கவே இல்லை, பிறந்து இருந்தவே இல்லை, இன்னுமே பொறக்க போறதே இல்லை. அவர் only only gold star super star. அவர் மட்டும் தான், தலைவர் மட்டும் தான். தலைவர் புகழ் வாழ்க, தலைவர் ரசிகர் கூட்டம் வளருக, தலைவர் கேச்சு.
சூப்பர் ஸ்டாருக்கு, சூப்பர் ஸ்டாருக்கு, சூப்பர் ஸ்டாருக்கு, சூப்பர் ஸ்டாருக்கு, சூப்பர் ஸ்டாருக்கு. ஸ்டைல போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இந்த ஸ்டைல போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இந்த நடிப்பு போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இந்த நடிப்பு போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
மறைக்காத, மறைக்காத. தலைவர் படத்தை மறைக்காத. அண்ணா, அண்ணா, இந்த
Super star, super star, super star, super star,
பார்த்து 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 பார்த்து.
அடி அடி.